Sadhguru, இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு உங்களுடைய ஹாபீஸ் என்னன்னு கேட்டாக்க, சில பேர் மியூசிக்கும்பாங்க, சில பேர் புக் ரீடிம்பாங்க, சில பேர் ட்ராவல் அப்படிம்பாங்க. ஆனால் உங்கள் கூட ட்ராவல்னு வந்தாக்க முதல்ல வெள்ளியங்கிரி மலையில் ஏறி இறங்க சொன்னீங்க. அந்த டைமில் எனக்கு காலில் ஒரு ப்ராப்ளத்தோடு உங்களை வந்து பார்த்தேன். அப்போ நீங்கள் அந்த யோகிக் எக்ஸசைஸு, அந்த ஹோல்னஸ் ப்ரோக்ராம், கிரியாஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் கிட்டத்தட்ட மிலிட்ரி மாதிரி இருந்தது எனக்கு, அது முடியலை. இருந்தாலும் அந்த வலியோடு கூட என்னை வந்து நீங்கள் அப் அண்ட் டவுன் 3 + 3 6 கிலோமீட்டர்ஸு கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு சத் சங்கம் பண்ணி இறக்கி கூட்டு வந்தீங்க. கூட்டு வந்த உடனே ரெஸ்ட் எடுக்க விடுவீங்கன்னு பார்த்தா டக்குன்னு யோகா கிளாஸ்னு மறுபடியும் போட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கமாண்டோ ட்ரைனிங் மாதிரி இருந்தது. But that has done a very good thing for me, lot for me. அது போக உங்களோடதில் வந்து இந்த கைலாஷ் யாத்திரை மானசரோவர் வரைக்கும் போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு புனித பயணமாக நினைக்கிறோம். இந்த யாத்திரைக்கும் ஆன்மீகத்துக்கும் எவ்வளவு தொடர்பு? இருந்த இடத்துலையே மனசுக்குள்ளேயே கோயிலை கட்டி கும்பிட்ட பூசலார் நாயனாரை பற்றியும் படிக்கிறோம். ஒவ்வொரு இடமா சுற்றி அலைஞ்ச பல நாயன்மார்களை பற்றியும் சித்தர்களை பற்றியும் படிக்கிறோம். ஆக யாத்திரை என்பது ஆன்மீகத்துக்கு மிக முக்கியமாக.
அடிப்படையாக ஆன்மீக தேடுதலில் எங்கேயும் போக தேவையில்லை. என்ன இருக்குன்னா, ஆன்மீகம்ன்றது உள்நோக்கி போகிறது. ஆனால் உலகத்தில் வீட்டிலேயே உட்காந்து எவ்வளோ பேர் உள்நோக்கி போயிட்டாங்க? உள்ளோ வீட்டில் இருந்தாலும் இருக்குது, கைலாஷ் போனாலும் இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் உள்நோக்கி போயிட்டாங்கன்னு கேட்குறேன். போல. அதனால அந்த உள்நோக்கி போகிறதுக்கு ஒரு தூண்டுதல் இருக்கிற இடத்துக்கு போகணுன்ற ஒரு நோக்கம் இருக்குது. சில இடங்கள் உருவாக்குனாங்க, அதுக்காக தூண்டுதல். இப்போ எங்கே வெள்ளங்கிரி மலையில் இப்போ இந்த ஆசிரமம் இருக்குது. வீட்டில் இல்லாத என்ன இருக்குது இங்கே? இங்கே ஒரு தூண்டுதல் இருக்குது. வீட்டில் வெளியே சிக்கிக்கிறதுக்கு தூண்டுதல் இருக்குது, இங்கே உள்ளே போகிறதுக்கு ஒரு தூண்டுதல் இருக்குது. அந்த தூண்டுதல் இல்லாமையே நீங்கள் வளர முடியும்னா எங்கே இருந்தாலும் வளரலாம். அந்த மாதிரி மனிதனாக இருந்தால் நான் உங்க பேச்சே வேண்டாம் உங்க கூட. ஆனால் அந்த மாதிரி மனிதன் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? வீட்டுக்குள்ளேயே உட்காந்து, அவர் ஆஃபீஸ்லேயே உட்காந்து புத்தர் மாதிரி உட்காரவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு கேட்குறேன். அவருக்கு எல்லா விதமான தூண்டுதல் கொடுத்தாதான் ஒரு படி எடுப்பாங்க அவரை. அப்படி இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் நல்ல இடத்துக்கு போகிறது நல்லது தான் அப்பப்போ. அதுக்காக தான் இந்த புனித இடங்களை உருவாக்குனது. என்னத்துக்குன்னா, நமக்கு வீட்டில் உணராதது கொஞ்சம் உணர் வைக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிற ஒரு இடம். இந்த மாதிரி ரொம்ப சக்தியான இடங்கள் நிறைய நாம் உருவாக்கி வச்சோம் இந்த நாட்டில். அங்கே போனாலே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு நமக்குள்ளே வர மாதிரி ஒரு சக்தியான ஒரு இடம் உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்கே நான் போகணுமா, எனக்கு என்னத்துக்கு தேவைன்னா இப்போ படிக்கணும். நாம் நம்ம பக்கத்து கிராமத்திலேயே படிக்கலாம், இங்கேயும் ஸ்கூல் இருக்குது. எங்கேயோ அமெரிக்கா போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, பிடிச்சி அடித்தாலும் ஆஸ்திரேலியா போகிறாங்க. எதுக்கு? அங்கே படிக்கிறது கொஞ்சம் சூழ்நிலை நல்லா இருக்குதுன்ற நோக்கத்தில் தானே போகிறாங்க. இங்கே இல்லாத படிப்பு அங்கே இருக்குதா? முதல்ல ஸ்கூலுக்கு என்னத்துக்கு போகணும்? புத்தகம் வாங்கி நாமே படிச்சுக்கலாமே வீட்டில். எல்லா புத்தகம் இருக்குது, இப்போ இன்டர்நெட்டில் இருக்குது எல்லாமே. உலகத்தில் இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்டர்நெட்டில் இருக்குது. நீங்கள் எதுக்கு காலேஜ் போகணும், யூனிவர்சிட்டி போகணும், அமெரிக்கா போகணும், ஆஸ்திரேலியா போகணும்? ஒன்றும் தேவையில்லை. வீட்லேயே உட்காந்து எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். எவ்வளோ பேர் படிச்சிடுவாங்க இந்த மாதிரின்னு கேட்குறேன். அப்படி படிப்பாங்க இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ பேர் உலகத்தில் படிப்பு வந்துடும் இந்த மாதிரி நோக்கத்தில் போனால்? இதே விதமாக எவ்வளோ பேருக்கு ஆன்மீகம் வந்துடும்? சரியான இடத்துக்கு போய் தேவையான தூண்டுதல் அவனுக்கு நடக்கலைன்னா எவ்வளோ பேர் ஆன்மீக வழியில் போயிடுவாங்க? ரொம்ப கம்மி. இது மக்களுக்கு தேவையே இல்லை. எந்த மனிதனுக்கு தேவையில்லைன்னா அது உருவாக்கியிருக்கவே மாட்டோம். அது உருவாக்குனது என்னதுன்னா 90% மக்களுக்கு தேவை இருக்குது. அது யாரோ சில பேருக்கு தேவை இல்லாமல் இருக்கலாம். தேவை இல்லாதவங்க பண்ண தேவையில்லை. தேவை இருக்கிறவங்க தடுத்த வேண்டாம், அவர் பண்ணியே ஆகணும்.